7000.
7000 சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு எங்களை பேட்டி எடுக்க வந்திருக்கியா? எங்க ரேஞ்ச் என்ன தெரியுமா? 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க நாங்க.
கூப்பிட்டு வந்து
வா, ஏன் அழுகுறாரு? வேற அழுதுகிட்டு இருக்காரு.
மூஞ்சில விட்டுருவாங்களா? என்னடா பேட்டி எடுக்கணுங்க, ஆளை காணா பேரையும் காணா.
இடத்த சரியா சொன்னானே முத நீ.
போன் போடும்போது அவனுக்கு தெளிவா தானே சொன்னேன், சிட்னி கிரவுண்டு வாயான்னு.
என்ன என்னங்கானா?
சோ உங்க பயிர ஆளையும் காணோம் பேரையும் காணோம்.
யார் ரெண்டாளா?
அண்ணே, நான் தானே மதுரையிலேருந்து வந்திருக்கேனே. யூடியூப் சேனல்ல பேட்டி எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் நானே.
நீங்க தான் போன் பண்ணதா?
ஆமாம், பஸ்ஸில் லேட் ஆயிடுச்சு பிரதர்.
சூழ்நிலமானே
இல்ல கூட ஆளை காணோம்.
இல்லைண்ணே, நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே ஃபோனில் சொன்னேன்ண்ணே. நம்மள்ட்ட கேமரா மேன் யாரும் இல்லை, கேமரா எதுவும் இல்லைண்ணே. மொபைல் நல்லா எடுப்பேனே, மைக் வச்சிருக்கேன், இந்த ட்ரைபேட் தான் வச்சிருக்கேன்,
ஏங்க மொபைல்ல எல்லாமே எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
இருக்கும்.
ஏங்க என்னங்க பேசுறீங்க? இது எப்படி நீங்க மொபைல் எடுப்பீங்க? பேட்டி எடுங்க சாதாரணமா? நாங்கள சாதாரண ஆளா? என்னங்க எங்க ரேஞ்ச் என்ன தெரியுமா?
வேணாம், நம்மளும் அந்த மாதிரி தான் இருந்தோம் தானே. ஏன் இப்படி?
ஓ தம்பி சும்மாரியா?
பாவம், சங்கடம்.
பேட்டி எடுக்கணும்னா ஒரு கேமரா இருந்தா தாங்க பேட்டி எடுக்க முடியும்.
இல்லை இல்லைங்கண்ணே,
மொபைல் எடுக்கிறதுக்காண்டி மதுரையில இருந்து கிளம்பி வந்தா எவ்வளவு சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க?
விடுனே, எல்லாம் நம்மளை பாக்குறாங்க.
ஒரு
7000.
7000 சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு எங்களை பேட்டி எடுக்க வந்திருக்கியா? எங்க ரேஞ்ச் என்ன தெரியுமா? 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க நாங்க.
விடுனே, ஏன் இப்படி கோவப்படுற? பாவம்.
பஸ் ஸ்டாண்ட்ல பழைய நிக்கிற மாதிரி இருக்கு, அங்க போய் பேட்டி எடுக்கிறானா? டேய் போயான்ட்டு ஏதாவது ஒரு ஆளுன்னு
அண்ணே, உங்களை நம்பிதானே நான்.
என்ன நம்பி வந்து தம்பி வந்து எனக்கு அதெல்லாம் சரி வராது, போயிட்டு வாங்க. ஏய் சும்மா இருடான்ட்டு.
என்னண்ணே
ஆளும் மண்டையும் மூஞ்சியும் என்ன பேசிக்கிட்டு இருக்கிய?
ஒரு யூடியூபரோட ஃபீலிங் உனக்கு தெரியாதானே? நானே பிகினர் தானே. என் வீடியோ பார்த்துட்டு எல்லா பேரும் அழுகிறாங்க, வீடியோ குவாலிட்டி இல்லை, ஆடியோ குவாலிட்டி இல்லைன்னு.
சரியா?
நீங்க இப்படி பண்ண அப்படின்னு
ஏய் அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணாமா? நீ மொபைல் எடுக்கணும்னு வர்ற, உடனே நம்பி நான் பேட்டி கொடுக்க முடியுமாயா?
உங்களை வீடியோ எடுக்கிறதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வந்திருக்கேன் தெரியுமாண்ணே.
என்ன ஜரம் போட்டா? அப்ப நாங்களும் ஜரம் போடாம வீடியோ எடுக்கிறோம்.
விடுனே, பாவம் காரணம் என்னன்னு.
என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து என்னை ரொம்ப கேள்வி பண்ண, நீ ஒரு யூடியூபர் உனக்கு தெரியல.
ஏய் இது மாதிரி நான் 1000 பேரை பார்த்துருக்கோங்க. இந்த நாடகம் முறை நடிக்கிறேன் நல்லா
இல்லை புரிஞ்சுக்கணே. நான் காலைல சாப்பிடாம உங்களை வீடியோ எடுத்த சந்தோஷம் இருக்கணும்னு வந்தேனே.
சந்தோஷத்துல எடுக்க வந்தேன். அப்ப நாங்களும் அப்ப சங்கடப்பட்டு எடுக்க போறோம். என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? பொர்றா
ஒரு நம்பிக்கையில நீங்க ஒரு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு வந்தேன் நான்.
உனக்கு சப்போர்ட் பண்ண நாங்க சாக முடியுமா?
அப்படின்னா நினைக்காதீங்கண்ணே, நான் ஒரு கான்பிடண்டான ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியிலையும் இல்லாம ரிலேட்டிவ் மத்தியில நான் பெரிய ஆளா வருவேன். என் யூடியூப் சேனல் பேசப்படும், நானும் பேசப்படுவேன்.
கஷ்டப்பட்டுதான்.
ஆகும் என்னண்ணே
ஏய் சும்மாடா, பெரிய ஆளா வரணும்னா அப்ப நம்ம பெரிய ஆள் இல்லையா? நம்ம பெரிய ஆள் எடுக்க வர்றது எப்படிடா வரணும்? கேமரா கொண்டு வரணும்டா.
மொபைல் குவாலிட்டி நல்லா.
கஷ்டப்படுறான்னு சொல்றாரு. நம்ம தானே சப்போர்ட் பண்ண, யாருமே பண்ணுவா? என்னண்ணே எப்படி பேசி
இலே சும்மாடுறா. முன்னியம் பாருங்க, இது என்னடா சோறா இருக்க வீட்டுல கறி சோறு ஓடுறதுக்கு
கஷ்டப்படுறவர் ஏதாவது சப்போர்ட் நம்ம தானே பண்ணணும்.
கஷ்டப்படுறானே 10,000 கொடுத்து விடு. ஆடுறாங்க சும்பாப்புல பேட்டி எடுக்க வரேன், கேமரா எல்லாம் வந்திருக்கேன், நீ சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்க.
உங்களுக்கு தெரியாம இல்ல, நான் ஒரு யூடியூபர், நீங்க ஒரு யூடியூபர், என் போன்ல புரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்லிதானே உங்கள்கிட்ட போன்ல சொல்லிட்டு உங்க வரைக்கும் வந்திருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன புரிஞ்சுக்கிறதில்ல, ரிலேட்டிவ் யாரும் என்ன புரிஞ்சுக்கிறது இல்ல, எல்லா வீடியோ நல்லா இல்ல, ஆடியோ நல்லா இல்ல எல்லாம் திட்டிக்கிட்டே இருந்தாங்க. நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, உங்களை பார்த்து நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க, நிறைய பேர் யூடியூப்ல வீடியோ கொடுப்பாங்க நான் வந்தேன். ஆனா நீங்க வந்து இவ்வளவு கேவலப்படுத்துறீங்க. நீங்க முதல்லயே போன்ல சொல்லியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நான் வரதுக்கு ஒரு 200 ரூபா கூட செட் பண்ண முடியாம கெஞ்சி கதறி வாங்கிட்டு வந்துட்டேன். போன்ல புரியாம பேசிட்டீங்க. எங்களால வந்து மொபைல்ல வீடியோ எடுத்து சக்சஸ் பண்ண முடியாது. என்ன மனுஷன் நீங்க?
என்ன மனுஷனானே
ஏய் போங்கடா, இந்த கதறி அழுதுன்னா இங்க வந்து நான் கண்ணீரை தொலைச்சு விடுறதா இருப்பேன்.
போய் மனுஷனா
ஏய் போங்கடா சும்பாப்பதுடா, உங்களோட மகா நடிக்க நான் பார்த்துருக்கேன்டா.
அதான்
ஓ போய் நீ மனுஷனா?
ஏய் போங்கடா,
மனுஷனை சப்போர்ட் பண்ண மாட்டேன். நீ வந்து யூடியூப் வச்சிருக்க மாதிரி வச்சிருக்க.
ஆளை போடா, அண்டாக்கி ஆளும் போடா, போடா, அவங்க சேர்ந்து நீங்க போடா, பரவேசம் போடா.
நான் பாத்துக்கிறேனே. ஏன்டி 1 லட்சம் கஷ்டப்படுறாருண்ணே.
பண்ணாடா போயிடு
மாதிரி யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
என்னையோட
போற இடத்த கழி போடா.
என்னையோட உங்களை ஒருத்தர் நம்புறாருண்ணே.
யாரும் தெரிஞ்சு என்னுடைய
ஃபர்ஸ்ட் கண்ணு தொடங்கண்ணே. என்னையோட ஒருத்தர் உங்களை நம்புறாருண்ணே. ஆவோம்ண்ணே, ஆவோம். நான் சொல்றது கேளுங்க. என்னையோட உங்களை ஒருத்தர் நம்புறாரு. யாருன்னு கேளுங்க சொல்றேன்.
நீங்க என்ன சொல்லுங்க?
அவர் தான் உங்களை நம்புறாரு.
அவன் தான் கூப்பிட்டு வந்து அசிங்கம்.
அதெல்லாம் ஜஸ்ட் பிராங்க்ண்ணே. உங்களோட திறமை நாங்க சோதிச்சோம்ண்ணே. வாணே, அவர் தானே உங்களை நம்புறவரு.
என் பேரை சொல்லிக்கிறது யாரு?
வாணே, அவர்கிட்ட மட்டும் போவேன். வாணே, பேய் பண்ண பிராங்க் வாணே.
சப்ஸ்கிரைபர் சொல்லிக்கிறாங்க,
ஏன் அழுகுறாரு? சின்ன பிள்ளை
யோசிக்கிறாங்க.
பிராங்க்னு சொல்லி கேட்க மாட்டாருண்ணே.
பிராங்க் பண்ணு, பிராங்க் பண்ணு.
நானே அழுதுகிட்டு இருக்காரு.
சும்மா பிராங்க் அப்படிதான். அதாவது நாங்களும் உங்களை மாதிரி மொபைல்ல இருந்தே வந்திருக்கோம். நீங்க சொல்ல போனா டீ குடிக்க வழி இல்லாம கூட இருந்திருக்கோம். சும்மா ஒரு பிராங்க் தான் பிரதர். எதுக்கு போய் அழுகுறது?
அழுதுகிட்டு இருக்காரு.
அழுகாதீங்க, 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 அழுகாதீங்க,
அழுது வச்சுக்கிட்டு இருக்கு.
அழுகாதீங்க, அழுகாதீங்க.
என்கிட்ட இருக்க கான்பிடன்ஸ் என்னோட விடாமுயற்சி தான். அதுவும் உடையும் போது ரொம்ப சிரமமா இருக்கு.
நீங்க ஒன்றும் கண்ணு கலங்காதீங்க, சரியா? அழுகாதீங்க.
சும்மா வந்து ஒரு பிராங்க் பண்ணி பார்த்தவங்க நீங்க கவலைப்படாதீங்க. முழு சப்போர்ட் உங்களுக்கு நான் பண்ணி தருவேன்.
நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து ஒரு வீடியோ போடுறாங்கன்னா அது என்ன வீடியோன்னு புதுசா பார்க்க மாட்டேங்கிறாங்க. பாதி ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அரைகுறையா போடுறது, டப்மேக்ஸ் பண்றது, சாங் போடுறது பூரா பாக்குறாங்க, லைக் பண்றாங்க. அழகா இருக்கிறவனுக்கு பூரா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைபர் நிறைய பண்றாங்க.
அழுகாது அழுகாதீங்க. இங்க பாருங்க மக்களே, பார்த்துக்கங்க. இது வந்து ஒவ்வொருத்தருடைய மனசுல இருக்கிற வலி. இதனால வந்து எல்லா மக்களும் வந்து இந்த மாதிரி மொபைலை வச்சு வீடியோ எடுக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில முன்னேறணும், சப்போர்ட் பண்ணுங்க. சேனல் பேர் என்னன்னு
Just for you TV,
just for you YouTube channel,
அது அப்படி சொல்லக்கூடாது, சிரிச்சுட்டே சொல்லுங்க.
just for you YouTube channel,
just for YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
just for you TV.
just for you TV.
ஆமா, நான் ஒரு டிவியோட எம்டி. ஜஸ்ட் ஃபார் you டிவிங்கிறது என்னுடைய யூடியூப் சேனலோட பேரு. ரொம்ப வருஷமா பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இவங்களை சந்திச்சு ஒரு வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா இவங்க பிராங்க் பண்ணி என்னைய ரொம்ப சங்கடப்படுத்திட்டாங்க.
அண்ணன் காலையில போன் பண்ணாரு மதுரையில இருந்து, இந்த மாதிரி மொபைல்ல தானே உங்களை பேட்டி எடுக்கிறேன் வரட்டுமான்னு கேட்டாரு.
உடனே கிளம்பி வாங்க.
உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டேன். வந்தப்போ ஒரு பிராங்க் பண்ணி பார்க்கலாம், நானும் தம்பி கார்த்திகன் ஒரு ஐடியா பண்ணேன். அதுலயும் கொஞ்சம் நல்லா சக்சஸ் பண்ணேன்.
இருக்கு.
பிராங்க் பண்ணோன்னே அண்ணன் உண்மையை நம்பிட்டாரு. அவன் வந்து இது மாதிரி அண்ணனுடைய வளர்ச்சி இருக்கணும், அழுகிறது இல்லை, மேல மேல போறது இல்லை. அண்ணன் வந்து ஒரு டிவி சேனல் வச்சிருக்காரு, just for you YouTube TV channel, right தானே? அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்க, நாங்களும் பண்றோம்.
பேசிக்கிட்டே இருக்காம அந்த வேலைக்கு போயிருவோம் வாங்க.
ஆமா,
ரெடி வாங்க. எங்க போறோம்?
இல்ல இல்ல, மழை வருது வெளியே.
ஆபீஸ் போயிருவோமா? சரி வாங்க ஆபீஸ் போயிருவோம்.
போயிடலாம். சரி, யூடியூப் சேனல்ல நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கக்கூடிய யூடியூபர்ஸ், இன்ஸ்டால நிறைய
வாங்க வாங்க போயிருவோம்.
கையை ம்
ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சின்ன பிளஸ் இருக்கும், பெரிய மைனஸ் இருக்கும்.
ம் ம்
நான் எல்லாம் இன்டர்வியூ எடுத்து ஊர் உலகத்துக்கு தெரியப்படுத்தணும், நான் ஒரு சிறந்த விஜே ஆகணும் அப்படிங்கிறத என்னுடைய பிளானிங்கு.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் மூமெண்ட் உங்கள்கிட்ட தான் நான் ஸ்டார்ட் பண்றேன்.
விஜயா போறீங்களா?
விஜே வீடியோ ஜாக்கி
விஜேவா? போயிட்டு வாங்க பாய்.
என்ன அப்படின்னு சொல்ற, இதுக்கானே வந்தேன்.
எங்க யாராவது சொன்னா கிளம்பி வந்துடுறேன்.
இல்ல, எங்க அப்பா வந்து கழுவி கழுவி ஊத்துறாரு, வாரம் வாரம் எங்கேயாவது போயிடுற, வருமானமே வரலன்னு வரும்னு நம்பிக்கை கொடுத்து அதை வந்துருக்கீங்க, இங்க வந்து இப்படி பண்ணிட்டீங்களப்பா.
ம்.
ஏய் டீ வாங்கி கொடுத்தீங்களானே?
சாப்பிட்டு சாப்பிட்டு
அனுப்பி ஒண்ணு வாங்கி கொடுத்தோம்.
நல்லா வருவீங்க, உங்க சேனல் நல்லா வரும். Just for you TV channel.
Subscribe.